இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் சென்னையில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை தனித்துவம் மிக்கதாக திகழ்கிறது. சென்னையில் வீடுகள் மட்டுமல்லாது தெருக்களில் வைத்து வழிபடும் விநாயகர் சிலைகளின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. தற்போதே விநாயகர் சதுர்த்திக்கான கொண்டாட்டம் தொடங்கிவிட்ட நிலையில் அதன் ஒரு பகுதியாக சிலைகள் தயாரிப்பு மற்றும் விற்பனைக்கான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. சென்னை கொசப்பேட்டையில் களிமண், காகிதக்கூழ் ஆகிய எளிதில் கரையக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சிலைகளுக்கு நடப்பாண்டு வரவேற்பு அதிகரித்திருக்கிறது.
ஸோ அதாவது ஒரு 30-40 வருஷமாக பண்ணிட்டு வரோம். இது நம்மளோட பரம்பரை தொழில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ தாத்தா காலத்துலேருந்து அப்பா காலத்துலேருந்து இந்த குயப்பேட்டைன்ற ஏரியா வந்து உருவான காலத்துலேருந்து நம்ம அதை பண்ணிட்டு வரோம் காலங்காலமாக. ஸோ அது சின்ன இது மட்டும் பெருசு மட்டும் இல்லை, சின்னதுலேருந்து வீட்டில் வழிபடுற விநாயகர்லேருந்து ஊர்வல விநாயகர் வரைக்கும் எல்லாமே பண்ணுறோம், எல்லா சைஸ்லேயுமே பண்ணுறோம். ஸோ அது கவர்மெண்ட்டோட அப்ரூவலில் என்ன மெட்டீரியல் சொல்கிறாங்களோ அந்த மெட்டீரியலோட ப்ராப்பர் அப்ரூவலில் தான் நம்ம பண்ணுறோம். அந்த மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது அவுட்டரில் ஒரு ஏரியா எங்களுக்கு ஏதாவது அலாட் பண்ணி கொடுத்தா அங்கேயே செஞ்சு நாங்கள் கொடுப்போம். பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் பண்ணுவோம். ஸோ அது கொஞ்சம் ஒரு இந்த இடத்துல இப்போ நம்ம இங்கேயே வச்சதுனால கஸ்டமர் இங்கேயே தான் ரிப்பீட்டடாக வராங்க. இப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம ரோட்டில் தான் வைக்க வேண்டியதாக இருக்குது, மெட்ரோவில் நடக்குது, டிராஃபிக் ஆகுது. ஸோ போக்குவரத்தோட நெரிசல் வருதுன்றது எங்களுக்கே தெரியுது. ஆனால் எல்லா போலீஸ் ஒத்துழைப்போடு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
மண்ணிலிருந்து சிலைகளை உருவாக்கி அதனை உலர வைத்து பளபளக்கும் வண்ணங்கள் அடித்து கண்களுக்கு உயிரூட்டும் வரையிலான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நுணுக்கமான ஆபரணங்கள், வண்ணமயமான அலங்காரங்கள், கையால் வடிவமைக்கப்பட்ட முகபாவனைகள் என தனித்துவத்துடன் வடிவமைக்கப்படும் ஒவ்வொரு சிலைகளையும் தன்னுடைய கை குழந்தைகளைப் போல தயாரிப்பாளர்கள் பாதுகாத்து வருகிறார்கள். அனைத்து விதமான சிலைகளின் விற்பனையும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன.
21 அடி, 30 அடி சிலைகள்லாம் செஞ்சுருக்கோம் நம்ம. அதெல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரிலாம் பிஓபியில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 குடும்பம் பிழைக்கும். அதில் கோணி விற்கிறவங்கலேருந்து, ஆணி விற்கிறவங்கலேருந்து, பெயிண்ட்டு கடையிலேருந்து அத்தனை பேரும் பிழைப்பாங்க. ஹெல்ப்பர்ஸு, பாய்ஸு, மோல்டர்ஸு, நிறைய பேருக்கு தொழில் இருந்தது. நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது, நிறைய வாய்ப்புகள் இருந்தது தொழில் செய்கிறதுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நசிஞ்சு போச்சு. அந்த பிஓபி ஹைகோர்ட் தடை உத்தரவு பண்ணிட்டாங்க. பிற மாநிலங்களில் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நீரில் எளிதில் கரையக்கூடிய எக்கோ ஃப்ரெண்ட்லி சிலைகளுக்கே அதிக வரவேற்பு இருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கலை, பக்தி, வியாபாரம் ஆகிய மூன்றையும் இணைத்து உருவாக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி பக்தர்களுக்கு மட்டுமல்லாமல் சிலை தயாரிக்கும் தொழிலாளர்களுக்கும் வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது.
ஆண்டுக்கு ஆண்டு பெருகி வரும் நகரமயமாதலின் காரணமாக விநாயகர் சிலைகளை தயாரித்து பாதுகாப்பதற்கான போதுமான இடவசதி இல்லாத நிலையில் அதற்கென தனி இடத்தை அரசே ஒதுக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கை சிலை தயாரிப்பாளர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் சென்னை செய்தியாளர் சம்பத்.